பாப்பா குளிர் அடிக்குது, மழை வேறு பேஞ்சிருக்குது விறுவிறுன்னு. காப்பி கூட இன்னும் வைக்கலையே. இந்த என்ன பண்ணுறீங்க? ஒரு போட்டோ எடுக்கிறதுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன வரைக்கும் அலங்காரம் பண்ணுறீங்க?
குரூப் போட்டோ வேற இன்னைக்கு எடுக்கிறாங்களாமா.
ஆ
அதனால பூ எப்படி வச்சா நல்லா போட்டோவுக்கு தெரியும், கிளிப் எப்படி தெரியும் பார்த்து பார்த்து பாசி போட்டு ஒவ்வொன்றும் எடுத்து எடுத்து.
தங்குஞ்சு வேறு எப்படி அந்த வெள்ளை சீப்பு எடுத்து சீவிட்டு
சுகாஸ்க்கெல்லாம் எந்த மேக்கப் பண்ணல.
அதுக்கு பவுடரே அடிக்க மாட்டாப்பா.
ஆராதனாக்கு தான்.
அவங்க தாத்தா குழந்தை பிறந்ததுலேருந்தே பவுடர் அடிக்கக்கூடாது, அது வேண்டாம் அப்படின்னு சொல்லங்காட்டிக்கு குழந்தையிலிருந்துங்க நண்பர்களே அந்த சான்சன் பேபி பவுடர் வாங்கினதும் கூட அப்படியே கிடந்ததுங்க. நாங்கள் தான் ஏதோ ஒரு நாளைக்கு அடிப்போம், அது குழந்தைக்கு ஒரு நாள் கூட அடித்ததில்லை அந்த பவுடரை சுகாஸ்க்கு.
ஆராதனாக்கு எப்படி இருக்குது? பூ வச்சாச்சு, பொட்டு மட்டும் நீ வச்சா போது, சூப்பரா ரெடி ஆயிட்டாங்க.
இந்த பூவு நண்பர்களே, இந்த ஒரு முளை பூ வாங்குறதுக்கு போய் போய் வாங்கிட்டு வந்து நேற்று.
ஆனா போட்டோ நிக்கும் போது எப்படி நிப்பாங்களோ? காலையில போனோடனே ஃப்ரெஷ்ஷா போட்டோ எடுத்துட்டாங்கன்னா நல்லா இருக்கு.
ஆமாம்,
மதியம் கீது வடிட்டாங்கன்னா எல்லாம் களைச்சு பூ கீழே பிச்சு.
ஆ வேஸ்ட்டு, அப்புறம் நல்லா இருக்காது.
ஆமா, போட்டோ காப்பி சரி வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு போட்டோ எடுக்க சொல்லிக்கிறேன்.
குரூப் போட்டாவா? ஆ அதே எங்கிட்ட கூட சொல்லுது, ஐயா மேம் போட்டோ எடுக்கிறேன்னு சொல்லிச்சு, மேம் போட்டோ எடுக்கிறேன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லுது என்கிட்ட.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லுங்க.
பாருங்க நண்பர்களே இந்த.
இன்னைக்கு பாருங்க என்ன சாப்பாடுனா காய்கறி பிரியாணி, வெஜிடபிள் பிரியாணி செஞ்சாச்சு.
ஆமாங்க நண்பர்களே.
சரி நேரமாச்சு, இவங்களை வேன் வச்சுடும்போது பார்க்கலாம்.
சரி நல்லா இருசாமி, பவுடருக்கு இது வெள்ளை நிறமாக நிறந்துட போகுது.
நல்லா தொடச்சு விட்டுட்டு பொட்டு வச்சுட்ருவோம்.
இந்த ஒரு போட்டோ குரூப் போட்டாவுக்குங்க நண்பர்களே. இன்னும் 7:30 ஆச்சுங்க.
நாங்க அது பண்ற அலப்பறையை பாருங்க.
நான் மாடுகளை கொண்டு கட்டி ஆடுகளை கொண்டு கட்டி கட்டுத்தரதுக்கு ஊட்டி வாசல் தெளித்து காப்பியாச்சும் இருக்குதான்னு வந்து பார்த்தா,
சரி ரெடி பண்ணிட்டு, இல்ல ரெடி பண்ணிட்டு இன்னும் சாப்பாடு ஊட்டல, ஊட்டி விட்டு அப்புறம் பார்க்கலாம்.
அடாடா அப்படின்னா சீக்கிரமாக ஊட்டு வேன் வந்துற போது ஒரு 4 வாயாவது சாப்பிட்டு தினம் வெறும் வயிற்றுலையே இந்த குழந்தைங்க ஓட வேண்டியது.
ஃப்ரெண்ட்ஸ் ஃபைனலாக ரெண்டு பேர் ரெடி ஆகிட்டாங்க. ஃபோட்டோ ஷூட் இன்னைக்கு வேறு உங்களுக்கு குரூப் ஃபோட்டோ. ஏன் சுகாஸ் இப்படி எடுத்து போடு, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இப்போ வேன் வர டைம் ஆயிடுச்சு. ஓகே, வேன் வச்சுட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து அவங்க ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. நான் வந்து சாப்பிட போகிறேன். இங்கே பாருங்க, இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். வாங்க சாப்பிட்லாம்.